திரைத்துறையில் நுழைந்ததில் இருந்து ஒருவர் உச்சத்தில் இருப்பது என்பது உலகத்தில் எங்கும் நிகழ்ந்திருக்காத ஒன்று. ஒவ்வொரு வெற்றியும் முந்தைய வெற்றியை விட பெரியதானது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ஆரம்பத்தில் இருந்தே அமைந்த பாடல் வரிகள் யதார்த்தமாக அமைந்தாலும் அது பலித்ததுதான் ஆச்சரியம். ஒருவருக்கு வாழ்வில் அதிர்ஷ்டம் கடைசி வரை இருக்க வேண்டும் என்றால் அவர் ஜாதகத்தில் பதினொன்றாம் வீட்டை சுபர்கள் பார்க்க வேண்டும் அல்லது சம்பந்தப்பட வேண்டும். ரஜினிகாந்துக்கோ அவருடைய ஜாதகத்தில் பதினொன்றாம் வீட்டை அனைத்து சுபர்களும் பார்க்கிறார்கள். அதன் அதிபதிகளும் சம்பந்தப்படுகிறார்கள். சிவாஜிராவாக பிறந்த இவர் பங்குனி உத்திரம் அன்றுதான் ரஜினிகாந்தாக மாறினார். இது முதல் ஆச்சரியம். பொன்னா பூ பூத்து வைரம் காயா காய்க்கும் என்னோட தோட்டம் என்ற கங்கை அமரன் வரிகள் இவருக்கு அப்படியே பலித்தது இரண்டாவது ஆச்சரியம். கோடியில் ஒருத்தனுக்கு ராசி உச்சத்துல எந்த குறைகளுமே அவன் கிட்டத்தான் தேடி வந்ததில்லை. என்னோட ராசி மட்டும் எல்லாத்துக்கும் சேரும், என்னால ஆன மட்டும் எல்லாருக்கும் லாபம். கங்கை அமரன் எழுதிய இந்த பாடல் வரிகளும் உண்மையாகி போனது அடுத்த ஆச்சரியம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு நடிகர்கள் முன்னணியில் இருப்பார்கள். ஆனால் எப்போதுமே முன்னணியில் இருக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே ஒரு ஆச்சரியம்தான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் குணத்தை என் நெஞ்சத்தில் வஞ்சங்கள் இல்லாதவன், வீண் வம்புக்கும் சண்டைக்கும் செல்லாதவன், கை கட்டி வாய்மூடி யார் முன்னும் நான் நின்று ஆதாயம் தேடாதவன், அந்த ஆகாயம் போல் வாழ்பவன் என்று கவிஞர் கண்ணதாசன் சொல்லியிருப்பார். அது என்னமோ நூற்றுக்கு நூறு உண்மைதான் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.